சொந்த மாவட்டத்தையே பார்க்க முடியாத முதலமைச்சர் தமிழ்நாட்டை எப்படி காப்பாற்றப் போகிறீர்கள் என நன்னிலத்தில் பாமக கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழக மக்கள் உரிமை மீட்பு பிரச்சார பயணத்தை தொடங்கி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் பகுதியில் உரிமை மீட்பு பிரச்சார பயணத்திற்காக பாமக கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வருகை புரிந்தார். அவருக்கு கட்சியின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து நன்னிலம் பெட்ரோல் பங்க் முதல் பேருந்து நிலையம் வரை மேளதாளங்கள் முழங்க முன்பு குதிரைகள் நடனமாட உரிமை மீட்பு ரோட் ஷோவில் கலந்து கொண்டு பேரணியாக சென்றார். அதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையம் அருகே உரையாற்றினார். அப்போது அன்புமணி கூறுகையில், இந்த திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டத்தில் யார் பூர்வீகம்? இது கலைஞர், கலைஞருடைய குடும்பம் பூர்வீகம். இந்த மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறது. இங்கு நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இங்க நான்கு தொகுதியிலும் திமுக டெபாசிட் இழக்க வேண்டும். இந்த மாவட்டத்தை எப்படி வைத்திருக்க வேண்டும்? எவ்வளவு தொழிற்சாலை, வேலைவாய்ப்பு, விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். இந்த மண் டெல்டா களஞ்சியம், சோறு போடுகின்ற மண். இந்த மண் அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு உணவளிக்க வேண்டும். இந்த மண்ணை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டும். ஆனால் இந்த திமுக இந்த மண்ணை நாசப்படுத்தி, மக்களை ஆசைப்படுத்தி, விவசாயத்தை நாசப்படுத்தி இந்த ஆட்சியில் இருக்கலாமா? இவர்களை ஆண்டது போதும், விரட்ட வேண்டும் என்று தெரிவித்தார். சொந்த மாவட்டத்தையே பார்க்க முடியாத முதலமைச்சர் தமிழ்நாட்டை எப்படி காப்பாற்றப் போகிறார்? தமிழ்நாட்டு மக்களை எப்படி முன்னேற்றுவீர்கள்? நான் கேட்பது நியாயம்தானா? எவ்வளவு ஒரு மோசடி! இந்த மாவட்டத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி ஒன்று உள்ளது. இது எவ்வளவு மோசமாக உள்ளது தெரியுமா? நோயாளி தீவிர சிகிச்சை பிரிவில் ஐசியூவில் அட்மிட் பண்ணுவாங்க. ஆனா இந்த ஹாஸ்பிட்டல்லையே ஐசியூல இருந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த மருத்துவக் கல்லூரி தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளது. இந்த விவசாயிகளின் முதுகெலும்பை உடைத்து உருக்கி நாசப்படுத்தி வருகிறார்கள். இந்த மாவட்டத்தில் தொழில்துறை அமைச்சர் இருக்கிறார். ஏன் தொழிற்சாலை அமைக்கவில்லை? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். நீட் தேர்வு ஒரே வாரத்தில் ரத்து செய்வோம், காவிரியில் ஐந்து தடுப்பணைகள் கட்டுவோம். இப்படி ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்து வெறும் அறுபத்தி ஆறு வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள். வெறும் பதிமூன்று சதவீதம் தான் நிறைவேற்றி இருக்கிறார்கள். தெரு தெருவாக ஸ்டாலின், உதயநிதி அமைச்சர்கள் எல்லாம் பிரச்சாரம் செய்தார்கள். அதை செய்வோம், இதை செய்வோம் என சொன்னார்கள். ஆனால் எதையும் நிறைவேற்றவில்லை. கடந்த தேர்தலில் நீங்கள் ஏமாந்துட்டீங்க. வரும் தேர்தலில் தயவு செஞ்சு யாரும் ஏமாந்துராதீங்க. கொள்ளையடித்த பணத்தை மூட்டை மூட்டையாக எடுத்து வருவார்கள். யாரும் ஏமாந்துராதீர்கள் என்று தெரிவித்தார். யாரும் நம்பிவிடாதீர்கள் என்று தெரிவித்தார். என்னிடம் ஆட்சி இருந்தால் கஞ்சாவை ஒரே வாரத்தில் ஒழித்து விடுவேன். கஞ்சா மட்டும் இல்லை, போதைப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே வாரத்தில் ஒழித்து விடுவேன். நிர்வாகம் தெரிந்தவர்கள் இதையெல்லாம் செய்வார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் நிர்வாகம் தெரியாது.
தைரியமும் கிடையாது. வருகின்ற தேர்தலில் யார் வரவேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை முடிவு செய்ய வேண்டும். யார் வரக்கூடாது, திமுக வரக்கூடாது என்பதை அந்த முடிவை இன்றே எடுத்துக் கொள்ளுங்கள். ஆட்சி வந்தால் விவசாயிகளை கடவுளாக பார்ப்பேன், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன், இடஒதுக்கீடு, சமூக நீதி இதெல்லாம் கிடைக்கும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பாமக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
அழகிரி அவருடைய மண் இந்த மண். இப்ப இருக்கிற துணை முதலமைச்சர் உதயநிதி, முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி, அதுக்கப்புறம் கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர். ஒரே குடும்பத்தில் இவ்வளோ பேரு முதலமைச்சர்களோ துணை முதலமைச்சர்களோ அமைச்சர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ முன்னாள் அமைச்சர்களோ. கடைசியில கலைஞர் இந்த மாவட்டத்துல தான் கடைசி ரெண்டு தேர்தலை சந்திச்சார். அப்படிப்பட்ட ஒரு மாவட்டம் இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு? இங்க இருக்கின்ற மாவட்டத்தில் உள்ள என் தம்பிகளும் தங்கைகளும் வேலை இல்லாம துபாய், மலேசியா, சிங்கப்பூர், மிடில் ஈஸ்ட்ல போய் அங்கங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறான். அவன் குடும்பத்தை பார்க்க முடியல. வார வாரம் பார்த்தா போன்ல பார்த்துட்டு இருக்கிறான். கான்ஃபரன்ஸ் கால், வீடியோ கால்ல தான் அவன் பொண்ணு பையனும் வளரத்தை பார்த்துட்டு இருக்கிறான். அஞ்சு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது. என்ன ஏன் இந்த மண்ணுல பிறந்தது பாவமா? இந்த மண்ணுல பிறந்தது பாவமா? இது நான் சாதாரண பிரச்சனை கிடையாது. இது மிக முக்கியமான பிரச்சனையா நான் பார்க்கிறேன். நான் அதற்கு மேல விவசாயம் செய்யவும் முடியல. விவசாயினாலே கந்து வெட்டி, ஸ்பீடு வெட்டி, வட்டி கொடுக்கணும்னா உடனே நிலத்தை எழுதி வாங்குறது. யார் மாவட்டம்? முத்துவேல் கருணாநிதி அவருடைய மாவட்டம், பிறந்த மாவட்டம். இப்ப இருக்கிற முதலமைச்சருடைய சொந்த மாவட்டம். சொந்த மாவட்டத்தையே பார்க்க முடியாத முதலமைச்சர் தமிழ்நாட்டை எப்படியா உன்னால காப்பாற்ற முடியும்? உன் மாவட்டத்தை நீ பிறந்த மண்ணே உன்னால காப்பாற்ற முடியல, மண்ணில் வாழ்கிற மக்களை உன்னால காப்பாற்ற முடியல, நீ தமிழ்நாட்டை எப்படி காப்பாத்துவ? தமிழ்நாடு மக்களை எப்படி நீ முன்னேற்றுவ? நான் கேட்கறது நியாயம் தானே? எவ்வளவு ஒரு மோசடி. இந்த மாவட்டத்துல ஒரு மருத்துவ கல்லூரி ஒண்ணு இருக்கு, திருவாரூர் மருத்துவக் கல்லூரி. இது ஒரு கதை இருக்கு. கலைஞர் அப்ப முதலமைச்சர். நான் அவர்கிட்ட போய் கேட்டேன், கலைஞர்கிட்ட போய் கேட்டேன், ஐயா தர்மபுரியில ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வரணும் விருப்பம், அதற்கு நீங்க ஒத்துழைக்கணும்னு நான் ஒரு வார்த்தை சொன்னேன் கலைஞர்கிட்ட. அப்ப முதலமைச்சரா இருந்தார், நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தேன், டெல்லியில இருந்தேன் நான். உடனே கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? சரி நான் தர்மபுரியில கொடுக்குறேன், ஆனா நீ என் ஊருக்கு ஒண்ணு கொடுக்கணும். எந்த ஊரு? திருவாரூர். இந்த அன்புமணி ராமதாஸ் கையெழுத்து போட்டேன். திருவாரூர் மருத்துவக் கல்லூரிக்கு அன்புமணி ராமதாஸ் கையெழுத்து போட்டு கொடுத்தேன் நான், அனுமதி கொடுத்தேன் நான். அதன் பிறகுதான் தர்மபுரி மருத்துவக் கல்லூரி அனுமதி, ரெண்டு ரெண்டுத்துக்கும் நான் அனுமதி கொடுத்தேன் நான். அப்படிதான் வந்தது இந்த மருத்துவக் கல்லூரி. ஆனால் இன்னைக்கு அந்த மருத்துவக் கல்லூரியுடைய மருத்துவமனை என்ன நிலைமையில் தெரியுமா இருக்கு? அதாவது ஒரு நோயாளி தீவிர சிகிச்சை வேணும், ரொம்ப மோசமான பேஷண்ட் இருக்கிறாங்கன்னா அவங்க ஐசியூல போய் அட்மிட் பண்ணுவாங்க. ஐசியூனா தீவிர சிகிச்சை பிரிவு. ஹாஸ்பிட்டல்ல போய் ஐசியூல போய் அட்மிட் பண்ணுவாங்க நோயாளியை. அந்த ஆஸ்பத்திரியே ஐசியூல இருந்துன்னா என்ன பண்ணலாம்? ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படிதான் திருவாரூர் மருத்துவக் கல்லூரியில ஒரு மருத்துவமனை ஐசியூல இருக்குது. இன்னைக்கு தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்கு, மூடுற நிலையில இருக்கு.